ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பங்குனி உத்திர விரத முறை மற்றும் விரதத்தோட நேரம், எந்த நேரத்தில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல முழுமையான பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பங்குனி உத்திரம் வந்து நம்ம தமிழ் சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஹிந்து சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா மிக சிறப்பான நாளாகவும் மிக சிறப்பான விரதமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருது இன்று வரைக்கும். அதில் பார்த்தோம் அப்படின்னா முருகனுக்கு வந்து மிக சிறப்பான விரதமாக இந்த விரதமாக கடைபிடிக்கிறோம். பங்குனி உத்திரத்தோட சிறப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மாதங்கள்ல பனிரெண்டாவது மாதமா வர்றது பங்குனி மாதம். அதே டயத்துல நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பனிரெண்டாவது நட்சத்திரமா வர்றது உத்திர நட்சத்திரம். அதே மாதிரி வேலவனுக்கு உரிய கைகள் பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு கைகள், எல்லாமே பார்த்தா பனிரெண்டுன்னு அமையும். அதாவது முருகனுக்கு மிக உகந்த நாள் இந்த நாள். அதிக அளவுல தெய்வ திருமணங்கள் நடந்த நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த புனிதமான நாளுன்னு பார்த்தோம்னா இந்த பங்குனி உத்திர நாள் தான். இந்த விரதத்துக்கு கல்யாண விரதம், திருமண விரதம்ங்கிற வேறு பெயர்கள் கூட இருக்கு. அதாவது நிறைய தெய்வங்களோட திருமணங்கள் இந்த சிறப்பான நாள்ல நடைபெற்றதுனால அனைத்து தெய்வங்களோட அருளோலையும் நமக்கு செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், ஸோ இந்த மாதிரி நாள திருமணம் நடைபெறாத இருக்கிறவங்க கூட இந்த விரதங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னா திருமண அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி நமக்கு திருமண தடை நீங்கி திருமணம் சிறப்பாக அமைந்து நல்ல கணவன் மனைவி அமைக்க அடை அமைவாங்க. இந்த நாளில் நடைபெற்ற தெய்வ திருமணங்கள் பார்த்தோம் அப்படின்னா முருகன் தெய்வானையை திருமணம் செய்த நாள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்ற நாள், சீதா ராமரை கல்யாணம் செய்த நாள், இந்திராணி தெய்வேந்திரனை திருமணம் செய்த நாள், சந்திரன் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை திருமணம் செய்த நாள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்தரத்தன்று தான் நடைபெற்றது. மேலும் சிறப்பான நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி வந்து நமக்கு வந்து அவதரித்த நாள்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் அவதரித்த நாள். அதே டயத்துல மகாலட்சுமி தாயார் நார் நாராயணனோட மார்பில் அமர்ந்த நாள், சரஸ்வதி தேவி வந்து பிரம்மதேவனோட வாக்குல அமர்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த பௌர்ணமி நாள் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அனைத்து தடைகளும் சகல விதமான நமக்கு செல்வங்களும் சேரும். அதே டயத்துல வியாபார விருத்தி அடையும், திருமண தடை அகலும். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு நம்ம இருந்தாலும் விரதம் இருந்தாலும் அதோட பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரனால பங்குனி உத்திரமா கொண்டாடுறோம். அதாவது ரெண்டு நட்ச அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ற நாளுன்னு கூட சொல்லலாம் நம்ம. அதாவது உத்திர நட்சத்திரக்குரிய அதிபதி பார்த்தோம் அப்படின்னா சூரியன், பௌர்ணமிக்குரியது சந்திரன். இந்த ரெண்டு இணைஞ்சு இருக்கிறதே நமக்கு மிக சிறப்பு. அதனால நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருந்தாலே, சூரியனோட அதிபதி நட்சத்திரத்துல நம்ம ஒரு விரதம் இருந்தாலே நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னா பதவி உயர்வு, அரசாங்க வேலை, அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அதாவது ஒரு டெண்டர் எது எடுக்கணும்னாலும் சரி நம்ம அதுல வந்து நமக்கு வந்து ரொம்ப லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான.
இப்போ பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை திருமண தடை நிகழ் நீ நீங்கணும், இல்லை குழந்தை பேறு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து விரதம் இருக்கலாம். அதே டயத்துல நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது பிள்ளைகளுக்காக தாய் தகப்பனார் விரதம் இருக்கலாம். நம்ம விரதம் என்னைக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் வந்து மார்ச் பதினெட்டாம் தேதி, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா நாளை பனிரெண்டு முப்பத்தி நாலு அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி நாலுல இருந்து மார்ச் பத்தொன்பது பனிரெண்டு பதினெட்டு வரைக்கும் இருக்கு. முழுமையாவே நாளைக்கு பங்கு உத்திர நட்சத்திரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல நம்ம விரதம் ப மார்ச் பதினெட்டாம் தேதி விரதம் இருக்கிறதா மிகவும் சிறப்பு நமக்கு. இப்போ உத்திர நட்சத்திரம் நமக்கு பதினெட்டாம் தேதி முழுமையா இருக்கு. அதே டயத்துல பௌர்ணமி இருந்த நாள் நேரத்துல வந்து நம்ம விரதம் இருந்தாதான் மிக சிறப்பா இருக்கும். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது பதினேழாம் தேதி இன்று வந்து ஒன்னு முப்பதுல இருந்து ஆரம்பிச்சிருது. நாளை மதியம் வந்து பனிரெண்டு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்கு. அதன்படி நம்ம பார்த்தோம் விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து விரதம் இருக்கலாம், இல்ல நாளை காலையில இருந்து விரதம் இருந்து பனிரெண்டு நாற்பத்தி நாலுக்குள்ள நம்ம விரதத்தை முடிச்சுக்கணும். அதன்படி பார்த்தோம் பன்னிரெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு. ஸோ அதே டயத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அன்னைக்கு பத்தரை டு பன்னெண்டு வந்து ராகு காலம். ஸோ அதனால காலையில நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் பண்றது, எது பண்றதுனாலும் பூஜை பண்றது என்ன பண்ணாலும் சரி காலையில பத்தரைக்குள்ள ராகு காலத்துக்குள்ள பண்ணிருங்க. விரதம் இருக்கிறது வேணா பன்னிரெண்டுக்கு அப்புறம் வந்து நம்ம விரதம் வந்து முடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு நாற்பத்தேழு வரைக்கும் பன்னிரெண்டுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இலை போட்டு நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். காலையில கண்டிப்பா நம்ம வந்து விரதம் இருக்கிறவங்க சாப்பிடாம ஏதாவது பால், முடியாத பட்சத்துல பால் எடுத்துக்கலாம், பழம் எடுத்துக்கலாம். சாமிக்கு நெய்வேத்தியமா என்ன படைக்கலாம் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் மிக சிறப்பு. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். முடியாத பட்சத்துல பால், பால் வந்து முருகனுக்கு வந்து அன்னைக்கு வந்து மிக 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 சிறப்பு. அன்னைக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகன் கோவில்ல நிறைய கோவில்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பா பார்த்தோமா அப்படின்னா பழனி, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி ஊர்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பால் காவடி நிறைய எடுப்பாங்க. ஸோ அதாவது முருகனை வந்து அன்னைக்கு பால்ல குளிர்விச்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா பலன்களும் நமக்கு முருகன் வந்து அருள் அருள் புரிவாரு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். காலையில நீங்க முருகனுக்கு பால் வந்து கோவிலுக்கு பக்கத்துல உள்ள முருகன் கோவிலுக்கு நம்ம பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு நம்ம கொடுக்கலாம். வீட்டுல நெய்வேத்தியமா பால் சாமிக்கு வைக்கலாம். ஒரு டம்ளர்ல சர்க்கரை பொங்கலும் சேர்த்து நெய்வேத்தியமா பண்ணலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு இன்னொரு சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. முடிஞ்சா குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா வீட்டுல கூட நம்ம குலதெய்வத்தை அன்னைக்கு மனதார நினைச்சு வழிபடுறது மிக சிறப்பு. அதே டயத்துல அன்னைக்கு இன்னொரு விஷயம் பண்ணணும், நம்ம தானம் பண்றது. எந்த விரதம் இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்றது மிக சிறப்பு.
இன்னைக்கு தானம் பண்றது மிக சிறப்பு. அந்த என்ன பொருள் தானம் பண்றது அப்படின்னா முருகனுக்கு மிக சிறப்பான பொருள் பார்த்தா பாலுன்னு பார்த்தோம். அதுல செய்யப்பட்ட மோரை வந்து நம்ம அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு தானமா வழங்கணும் அப்படின்னா மிக சிறப்பான பலன் நமக்கு கொடுப்பாங்க. அதே டயத்துல நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் இல்ல பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு வழிபடுறவங்க, விரதம் இருக்கிறவங்க, சூரியனுக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா அப்படின்னா கோதுமை. கோதுமையில செய்யப்பட்ட பொருள்களோ இல்ல கோதுமையோ கூட நம்ம தானமா கொடுக்கிறது மிக சிறப்பு அன்று. இத்தகைய சிறப்பான நாள்ல நம்ம விரதம் இருக்கிறது மிக சிறப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.